ஓம் சாய்ராம். நான் உங்க சாய் பேசுறேன். அன்பு சாய் சொந்தங்க அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற என்ன வீடியோ பாத்தீங்கன்னா, இந்த ப்ளூ கலர் சாரி போட்டிருக்காங்க இல்லையா, இந்த அம்மா வந்து தான் ரெண்டு குழந்தைங்களுக்கும் நல்ல கணவன் அமையணும், நல்ல மருமகன், மகன் போல மருமகன் அமையணும்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நினைச்ச மாதிரியே இவங்களுக்கு இந்த அக்கா, இந்த எல்லோ கலர் சுடிதார் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த அக்காவுக்கும் அந்த அவங்க சின்ன பொண்ணுக்கும் மாப்பிள்ளை அமைச்சு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்ப பாபாட்ட வந்து ஆனந்த கண்ணீரோட நன்றி சொல்றதுக்காக வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய அருமையான விஷயம் பாத்தீங்களா? அவங்க பாபா பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. என்னம்மா அழறீங்க, இது ஆனந்தமா இருக்க வேண்டிய நேரம் அப்படின்னு. இல்ல சாய், என்ன பாபா பார்த்தோன்னே எனக்கு ஆட்டோமேட்டிக்கா கண்ணில் தண்ணி வந்துடும், பாபா நான் கேட்டாலும் நிறைவேற்றி கொடுத்துட்டாரு வழித்துணை பாபா அப்படின்னாங்க. அவங்க நான் வாழ்க்கை நடந்த அதிசயத்தை அவங்களே சொல்றாங்க, என்னன்னு கேளுங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்ன நான் இந்த மாதிரி பாபா கோயிலுக்கு வந்திருந்தேன் நானு. அப்ப வந்து என் பொண்ணு பெரிய பாப்பாவுக்கு வந்து எனக்கு வரன் அமையல. ஒரு முப்பது வாரம் கிட்ட நான் பார்த்தேன்.
அதான் அவங்களுக்கு
அவங்களுக்கு அவங்களுக்கு முப்பது வாரம் கிட்ட பார்த்தேன், வரன் அமையல. அப்புறம் நான் பாபா கோயிலுக்கு வந்தேன், எதர்ச்சியா வந்தேன் நானு. அப்ப வந்து வந்துட்டு பாபா கிட்ட சொல்லிட்டு இதே மாதிரி அழுதுட்டு அப்புறம் சார் பார்த்து சொல்லிட்டு, அப்ப என்னைய நீங்க கேட்ட மாதிரியே எல்லாரும் கேட்டாங்க, ஏம்மா அழறீங்கன்னு சொல்லிட்டு. என் பாப்பாக்கு வந்து வரன் அமையல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் வேற கொஞ்சம் தண்ணி அடிப்பாரு, அது வேற ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதனால வந்து நான் பாபா கிட்ட சொல்ல பார்த்து, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா சரியாயிடும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நான் வந்து என் பாபா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் அழுதுட்டு சொல்லிட்டு போனேன். எனக்கு உடனே ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளேயே எனக்கு வந்து பாப்பாக்கு வந்து வரன் அமைச்சது. அமைச்ச உடனே கல்யாணம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் கல்யாண டைம்ல என்னால வர முடியல. கல்யாண டைம்ல என்னால வர முடியல. பாபா இப்பதான் என்ன கூப்பிட்டுருக்காரு. நான் இப்ப வந்து சாய் கிட்ட வந்து நான் என்னுடைய இப்ப திரும்ப கோரிக்கை வச்சிருக்கேன்.
இப்ப கோரிக்கை வச்சிருக்கீங்க பாப்பாவுக்கு.
சாயே வந்து எனக்கு சொல்லிட்டு நான் அவருக்கு வந்து சேவை செய்யணும்.
ஓகே, வாங்க போலாம், வாங்க போலாம்.
பாபா வீடியோ.
என்ன அன்பு சாய் சொந்தங்களே, வீடியோ பாத்தீங்களா? அவங்க வாழ்க்கை நடந்த அதிசயங்களை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பக்தர்கள் நம்ம வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து தங்களை தங்களுடைய வாழ்க்கை நடந்த பாபா செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் பேசியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, பாபா பிரேம்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் இருக்குது. பூனை, நாய், எல்லா விலங்குகிட்டையும் யார் அன்பை காமிக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க கூட இறைவன் இருப்பாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, இந்த ஸ்கிரீன்ல கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு நீங்க நம்ம சாய்ராம்ஜி அப்பாவுக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனை எதுவாயின்னு சொல்லணும்னா அவங்க கிரியா கேள்வி மூலமா, கூட்டு பிரார்த்தனை மூலமாகவும் பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை மூலமாகவும் உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. எல்லோரும் நலம் பெற இந்த வீடியோ நான் போடுறேன். கண்டிப்பா இந்த பதிவை நீங்க மட்டும் பார்க்க மட்டும் இல்லாம நாலு பேர் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பொன்னான கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கமெண்ட்ஸ் அதில் பதிவிடுங்க. நாங்க அது கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம். மேலும் நம்மளுடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை பதினோரு மணிலிருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் குழந்தைகள தம்பதியருக்கு விசேஷமான எலுமிச்சங்கனி கொடுக்கப்படுகிறது. இந்த நியூஸை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஜெய் சாய்ராம், ஹாப்பி லைஃப். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.